கன்னிராசிக்காரங்க நல்ல எண்ணம் கொண்டவர்கள். சூதுவாதுங்கிறத தெரியாது. ஒரு வேலையை செய்ய சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா அதை பொறுப்போடும் கண்ணும் கருத்துமாக செய்யறீங்க தான் கன்னிராசிக்காரங்க. கன்னிராசிக்காரங்க தன்னுடைய குடும்பம் நண்பர்களுக்காக வந்து உயிரையே கொடுப்பாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அப்பாவியாக தெரிஞ்சாலும் மற்ற ராசிக்காரங்களை விட ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க. தன்னுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்கிறவங்க தான் கன்னிராசிக்காரங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே வந்து கன்னிராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, ஜாலியாக இருக்கிறாங்க அப்படின்னு தான் நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் உங்கள் வீட்டில் சாப்பாடு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குன்னு நிறைய பேர் தேடி வருவாங்க. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறக்காக வந்து கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டகசனி ஆரம்பிக்க போகுது. இதனால் ஐயோ கன கண்டகசனியா கன்னிராசி வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அப்படின்னு நிறைய பேர் பயந்துக்கிட்டு இருப்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு கோடி கன்னிராசிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த ஒரு கோடி பேருக்குமே கண் கண்டகசனியால் ஆபத்தெல்லாம் வராது. அதுலேயும் ஒரு குறிப்பிட்ட ஜாதக இதுக்கு மட்டும்தான் வந்து அதனுடைய ஆபத்து அப்படிங்கிறது அதிகமாக இருக்காது. ஒரு கொஞ்சம் கொஞ்சம் பொருளாதாரத்தில் சின்ன சின்ன தடுமாற்றம், வாழ்க்கையில் முன்னேற முடியாத சின்ன சின்ன ஒரு சின்ன சின்ன அசம்பாவிதம் மட்டுமே நடக்குமே தவிர எல்லாருக்குமே வந்து கண்டகசனியால் ஆபத்துங்கிறது வராது. கண்டகசனி இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சிம்மராசியிலிருந்து கன்னிராசிக்கு வரப்போகுது. சிம்மராசியிலும் பெருசாக அந்த அளவுக்கு எந்த ஒரு பாதிப்புமே வந்து கண்டகசனியால் சிம்மராசிக்கு ஏற்படலை. கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டம் மட்டுமே பெரும்பாலும் இருந்துச்சே தவிர பெரிய லெவலில் எந்த ஒரு ஆபத்துமே வந்ததில்லை. அதனால் கன்னிராசிக்காரங்க கண்டகசனியை நினச்சி பயப்பட தேவையில்லை. கன்னிராசிக்காரங்க வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படின்றக்காக வந்து கஷ்டப்பட்டு அதற்காக உழைக்கக்கூடியவங்க. வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. ஏன்னா மார்ச் இருபதாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை நிலை முழுவதுமாகவே மாறப்போகுது. ஏன்னா கடந்த ரெண்டு மூணு வருடமாக வந்து நிறைய கஷ்ட துன்பங்களை கன்னிராசிக்காரங்க அனுபவிச்சிருப்பீங்க. வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றமே கடந்த ரெண்டு வருஷமாகவே நடந்திருக்காது, எந்த ஒரு சுப நிகழ்ச்சி நடந்திருக்காது. பொருளாதாரத்தில் ரொம்ப ஒரு பின்தங்கி இருக்கக்கூடிய ராசினா அது வந்து பெரும்பாலும் கன்னிராசிக்காரங்க தான். இனி வரக்கூடிய நாட்களில் சதுர்கிரக யோகம்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் இவங்க ஐந்து பேருமே வந்து மீன ராசியில சஞ்சாரம் பண்றாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாக பார்க்கப்படுது. என்னதான் கண்டக சனி வந்தாலும், அஷ்டம சனி வந்தாலும், ஏழரை சனி வந்தாலும் இவங்க ஐந்து பேரோட துணை இருக்கிறதுனால இதனுடைய ஆபத்து அப்படிங்கிறது உங்களுக்கு பாதியாகவே குறைஞ்சிரும். அதனால கன்னிராசிக்காரங்க பெரும்பாலும் ரொம்பவே பயப்பட தேவை கிடையாது. கன்னிராசிக்காரங்க எல்லாரும் சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பயப்படுறது என்ன அப்படின்னா ராகுகேது பெயர்ச்சி நினச்சி தான். ஏன்னா சனி பகவான் வந்து நல்லது பண்ணுவார், கெட்டது பண்ணுவார், ஆனால் கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ராகுகேது என்ன பண்ணுவார்னே தெரியாது, அதை கண்டே பிடிக்க முடியாதுன்னு தான் கன்னிராசிக்காரங்க சொல்லுவாங்க.
ஆனால் இவங்க இரண்டு பேருமே சேர்ந்து உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் நல்லது மட்டும்தான் பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய ஆறு ஏழு மாதங்களுக்கு இருக்க போகுது. ஏன்னா குருவுடைய பார்வையை டைரக்டாக க கன்னிராசிக்கு மேலே இருக்கிறதுனால குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. இது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி தருவார். உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல ஒரு வேலைங்கிறது வரக்கூடிய நாட்களில் கிடைக்கும். ஏதோ குடும்ப சூழ்நிலைக்காக ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ வந்து குடும்பத்துக்காக வந்து கன்னிராசிக்காரங்க போய்கிட்டு இருப்பீங்க. ஆனால் உங்களுடைய எய்ம் அப்படிங்கிறது வேற பக்கமாக இருக்கும். நீங்கள் ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணாலும் இல்லை வந்து அது ஒரு நாலஞ்சு அட்டம் போட்டிருந்தாலும் இருந்தாலும் தன்னம்பிக்கையோடு படிச்சுட்டு இருப்பீங்க கன்னிராசிக்காரங்க. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து ஒரு வேறு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ நீங்கள் அடுத்து வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எங்கே ட்ரை பண்ணாலும் அது நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு வரக்கூடிய ஆறு ஏழு மாதங்களுக்கு நடக்க போகுது. இனி தொழிலில் இருந்த தடைகள் முழுவதுமாக உங்களுக்கு விலகி தொழிலில் ஒரு நல்ல ஒரு முயற்சி அப்படிங்கிற வெற்றியாக மாறும். உங்களுக்கு சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இது வேற வருமானம் உங்களுக்கு பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி உங்கள் இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து பிரச்சனையும் தொல்லையும் கொடுத்துட்டு இருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது உங்களுக்கு சுத்தமாகவே இருக்காது. நீங்களும் ஒரு கம்பெனியில் கிட்டத்தட்ட வந்து இப்போ ஆறு ஏழு வருஷத்துக்குமா வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த கம்பெனியில் வந்து சரியாக ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்களுக்கு நல்ல ஒரு சம்பள உயர்வு பதவி உயர்வு எல்லாமே கிடைச்சிருக்கும். இதை பார்க்கும்போது ரொம்ப வந்து வேதனைப்பட்டிருப்பீங்க. நீங்களும் இரவு பகல் பார்க்காம அந்த கம்பெனிக்காக உழைச்சிருப்பீங்க. உங்கள் சொந்த கம்பெனியை நினச்சிருப்பீங்க. ஆனால் வந்து எந்த ஒரு நல்லதுமே உங்களுக்கு நடந்திருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் பதவி உயர்வு சம்பள உயர்வு போன்றவை எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. இனி தொழிலில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி உங்களுக்கு நிச்சயம் ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்த சில நீங்கள் எதிர்பார்த்த உயர்வு பதவி பொறுப்பு எல்லாமே உங்களுக்கு தானாகவே வரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு விற்பனை அதிகமாகும். இனி ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு நிச்சயம் ஏற்படும். ஏன்னா கன்னிராசி அப்படின்னாவே அது காதல் ராசி. கன்னிராசினாவே அது ஈஸியாக திருமணம் ஆயிருந்தா எல்லாருமே பொதுவான நம்பிக்கை. ஆனால் வந்து காதலையும் சரி திருமண வாழ்க்கையிலையும் சரி நிறைய சிக்கல்களை வந்து கன்னிராசிக்காரங்க சந்திச்சுட்டு வரீங்க. ஏன்னா திருமண நிலை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரங்களுக்கு முன்னாடி எல்லாமே வந்து ஈஸியாக வந்து நடந்துட்டு இருந்தது. இப்போ கடந்த ரெண்டு மூணு வருஷமாக வந்து திருமண நிலை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு எட்டா கனியாகவே கன்னிராசிக்காரங்களுக்கு பார்க்கப்படுது. ஏன்னா காரணம் பார்த்தீங்கன்னா வந்து ஜாதகத்தில் நிறைய சிக்கல்கள், அதுக்கப்புறம் சுத்த ஜாதகம், அதுக்கப்புறம் செவ்வாய் ராகு, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பெண் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய டிமாண்ட் பண்ணுறாங்க. மாப்பிள்ளை வந்து கவர்மெண்ட் வேலைக்கு வேணும், சொத்து பத்து நிறைய வேணும், இந்த மாதிரி நிறைய சிக்கல்களை சொல்கிறதுனால வந்து கன்னிராசிக்கார ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா வயது வந்து முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு முப்பத்தேழு வயது வரைக்குமே நிறைய ஆண்கள் தாண்டி போயிட்டாங்க. விரைவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வரன் வரக்கூடிய ஆறு ஏழு மாதங்களில் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கை துணையை இழந்த கன்னிராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலேயே இருப்பீங்க.
காரணம் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருடைய துணை இல்லாமல், ஒருத்தருடைய சப்போர்ட் இல்லாமல் இனிமேல் வரக்கூடிய காலங்களில் நீங்கள் சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக ஒரு மறுமணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவை. குழந்தைய பாக்கியத்திற்காக ஏங்கிய கன்னிராசி நேயர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சனிப்பெயர்ச்சி மூலமாக உடல் சார்ந்த பிரச்சனை அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தியாகி நீங்களும் பார்த்தீங்கன்னா போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத வைத்தியம் இல்லைன்னு சொல்லுவீங்க. இன்னும் ஒரு ஆறு ஏழு மாதங்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கு விரைவில் உண்டாகும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். காதலில் இப்போ வரக்கூடிய பிரச்சனை பார்த்தீங்கன்னா வந்து நிறைய சிக்கல்களை சந்திச்சு வரீங்க கன்னிராசிக்காரங்க. இது காதலை சொல்லலாமா அப்படி சொல்ல வீட்டில் போய் சொல்லும் போது அந்த காதலை ஒத்துக்குவாங்களா அப்படின்னு நிறைய சிக்கல்கள் கன்னிராசிக்காரங்க வாழ்க்கையில் இருக்குது. கண்டிப்பாக இது அனைத்துமே உங்களுக்கு முழுவதுமாகவே வந்து நிவர்த்தியாக போகுது. மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி சனி பகவான் வந்து கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். மீனத்தில் ஆறு மாத காலம் சஞ்சாரம் பண்ணிட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா கும்பத்திற்கே வந்துடுவார். இந்த ஒரு ஆறு மாத காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு என்னதான் கண்டக சனியை ஆரம்பிச்சிருந்தாலும் எல்லாருக்குமே வந்து நல்ல நல்ல பலன்களை வந்து சனி பகவான் உங்களுக்கு அள்ளித்தர போகிறார். ஏன்னா வந்து பன்னெண்டு ராசிக்குமே கிடையாது, எல்லாத்துக்குமே வந்து நல்ல நல்ல பலன்களை வந்து சனி பகவான் மூலம் உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா கடந்த காலகட்டங்களில் நிறைய கசப்பு வேதனை நிறைய ப அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நோக்கி வந்திருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலுமே நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கைங்கிறது கன்னிராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்காது. இந்த நாள் இந்த நேரம் வரைக்குமே நீங்கள் எடுத்துக்கங்க, ஏதாவது ஒரு கஷ்ட துன்பம் உங்கள் வாழ்க்கையில் வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஏதாவது ஒரு பொருளாதாரத்தில் சிக்கல், வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டு தான் இருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் சனிப்பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது. உங்களுக்கு வருடகிரகங்களுடைய பெயர்ச்சியும் இதை தொடர்ந்து லைனாகவே வரப்போகுது. மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி ஆரம்பிக்குது. மே பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சி ஆரம்பிக்குது. மே பதினெட்டாம் தேதி ராகுகேது பெயர்ச்சி ஆரம்பிக்குது. இதனால வந்து கண்டக சனியால் உங்களுக்கு எந்த ஒரு ஆபத்துமே வராது. கண்டிப்பாக வருட கிரகங்களுடைய பலன்கள் உங்களுக்கு கூடுதலாகவே கிடைக்குது. அதனால பிரச்சனை கிடையாது. கண்டக சனியால் எந்த ஒரு ஆபத்துமே வராது. நிறைய கன்னிராசிக்காரங்க இதை நினச்சி தான் பயந்துகிட்டு இருப்பீங்க. ஐயோ கண்டக சனியா பொருளாதாரத்தில் முன்னேற்றம் வர முடியாது, பிசினஸ் லாஸ் ஆயிரும், அது இது நிறைய போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ஒரு ஒரு கோடி பேர் இருந்தாங்க அப்படின்னா அந்த ஒரு கோடி பேருக்குமே வந்து கண்டக சனியால் ஆபத்துங்கிறது வராது. அது குறிப்பிட்ட ஒரு ஜாதகக்காரர்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன சிரமங்கள் எல்லாமே சனி பகவான் கொடுப்பார். மற்றபடி யாரும் பயப்பட தேவை கிடையாது. நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய பத்தாம் வகுப்பு பதினொன்றாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் கன்னிராசிக்காரங்க நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மதிப்பெண் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே விரைவில் கிடைக்க போகுது. குடும்பத்தில் கடந்த ரெண்டரை வருஷமாகவே வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே குடும்பத்தில் நடந்திருக்காது. இதை நினச்சி வீட்டில் கூடிய பெரியவங்க எல்லாமே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே உங்கள் வீடுகளில் அடுத்து நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலாம்னு முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு விரைவில் கிடைக்கும். நீங்கள் இப்போ போய் ஒரு கன்னிராசிக்காரங்களை பார்த்து கேட்டீங்க அப்படின்னா கடன்னா ஒரு குறைஞ்ச ஒரு மூணு லட்ச ரூபாய்க்கு மேலே தான் அத்தனை கன்னிராசிக்காரங்களுமே சொல்லுவாங்க. ஏன்னா வந்து ஏதோ ஒரு குடும்ப சூழ்நிலை, ஹாஸ்பிட்டல் செலவு, ஒரு வீட்டுக்கு வீடு கட்டுறது, இந்த மாதிரி ஏதோ ஒரு செலவுக்காக வந்து கன்னிராசிக்காரங்க வந்து இந்த மாதிரி வந்து கடனில் மாட்டிக்கிறாங்க. இனி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்குள்ள உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்துமே முழுவதுமாகவே முடிய போகுது. ஒரு பைசா கடன் இல்லாமல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளேயே அத்தனை கடனையுமே கட்டி முடிக்கிற அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சிங்கிறது வரப்போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நீங்கள் காலடி எடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் தான் நீங்கள் போக போகிறீங்க. ஏன்னா உங்களுடைய வளர்ச்சியை கண்டு உங்களுடைய கூட இருக்கக்கூடிய சொந்தக்காரங்க, நண்பர்கள் எல்லாமே வரக்கூடிய நாட்களில் பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சிங்கிறது மாற்றம் வரப்போகுது. கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உடல் சார்ந்த பிரச்சனையால் நிறைய கஷ்ட துன்பங்களை அனுபவிச்சுட்டு வரீங்க. உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனை அனைத்தும் உங்களுக்கு மருத்துவத்தால் விரைவில் விலகப் போகுது. ரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே விரைவில் கட்டுக்குள் வரும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. வரக்கூடிய நாட்களில் புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க.